திருமண்டலத்தின் மூலமாக நடத்தப்படுகிற உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் மிஷினரி இயக்கம் தான் என்ன இயக்கம்? இந்திய மிஷினரி சங்கம். சரியா? அது எந்த ஊரா இருக்கட்டும். இங்க நிறைய பேர் நீங்க குற்றாலம் தோத்திர பண்டிகைக்கு வந்திருப்பீங்க. மெஞ்ஞானபுரமா இருக்கட்டும், சங்கரங்கோயிலா இருக்கட்டும், வாகக்குளமா இருக்கட்டும், வெள்ளாளம் வெள்ளை, திசையன்விளை, மெஞ்ஞானபுரம், நாசரேத்து, உடன்குடி, பண்டிகை நாள்ல ஒரு நாள் யாரை நினைவு கூறுவாங்க அப்படின்னா இந்த மிஷினரி இயக்கத்தை நினைவு கூறுவாங்க. இன்னைக்கு அருமையான நம்முடைய ரெவரண்ட் கிறிஸ்டோபர் ஐயாவும் இந்த பண்டிகை நாளில் ஒரு மிஷினரி பாரத்தை எங்களுடைய திருச்சபை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இந்த 2 மணி நேரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால நம்முடைய சேகர குருவானவரை அவர்களுக்கு நம்முடைய இந்திய மிஷினரி சங்கத்தின் சார்பில் எங்களுடைய கனிவான வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுத்துக் கொள்கிறோம். இந்திய மிஷினரி சங்கத்தை மாத்திரம் இல்ல, ஊழியக்காரர்கள் எல்லாரும் அதிகமாக நேசிக்கிறவங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஒட்டுமொத்தமா இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சிம்பிளா சொல்லிடுறேன். நல்ல ஒரு ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடல் பாட போறோம். எல்லாரும் சேர்ந்து தான் பாட போறோம். இன்னைக்கு நாமெல்லாம் இங்க கூடி அருமையாக ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தடை நிறைந்த பகுதிகளிலே அது எப்படி சுவிசேஷம் சென்று அடைகிறது என்பதை பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலமா நம்முடைய பணித்தளங்களை அதில் காண்பிப்பாங்க. அது போக வட மாநிலங்களிலே குடித்து வெறித்து ஆடிய மக்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய நாம மகிமைக்காக, ஆண்டவருடைய நாமத்துக்கு ஏதுவாக இன்னைக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆடுறாங்க. இந்த ஆதிவாசி மக்கள் ஆடுகிற ஒரு நடனம், பணித்தளத்தில் நடைபெற்ற உண்மையான சம்பவத்தை குறு நாடகங்களாக நடித்து காண்பிப்பார்கள். எல்லாமே நம்முடைய மிஷினரி சங்கத்தில் உள்ள ஊழியக்காரர்கள். இதை பொறுப்பேற்று இந்த வேனில் அழைத்து வந்திருக்கிற அந்த மிஷனார் கோஆர்டினேட்டர் அருமையான அன்பு சகோதரர் திரு தினகரன் சாமுவேல் அவர்களை நாங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். வந்திருக்கிற டீம் மெம்பர் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து நாம் ஜெப சிந்தையோடு காத்திருப்போம். நம்ம எங்கெல்லாம் ஒரு மனதோடு காத்திருக்கிறோமோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை நம்மால் உணர முடியும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திப்பதிலே. ஒரு சில பாடல்களை அவர்களோடு இணைந்து நாம் நமக்கு தெரிந்த பாடல்களை தான் பாடுவாங்க. இந்த பாடல் ஏன் தெரியுமா? இன்னும் வெளியில இருக்கிற எல்லாரும் அப்படியே உள்ள வர்றதுக்காக தான். அதனால நம்ம அமைதியோடு காத்திருப்போம். கர்த்தர் நம்மோடு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பேசிக்கொண்டே இருப்பார். பாடல் வேலையா இருக்கட்டும், குறு நாடகமா இருக்கட்டும், பார்க்கிற பணித்தள காட்சிகளா இருக்கட்டும், இந்த எல்லாவற்றிலையும் கர்த்தர் நம்மளோடு பேசிக்கொண்டே இருப்பார். தொடர்ந்து இப்பொழுது அருமையான சகோதரர்கள் வருவார்கள். வந்து நம்மை பாடல் மூலமாய் நம்மை வழி நடத்துவார்கள்.
கூடுகை ஒரு சில பாடல்கள் மூலமாய் நாம் ஆரம்பம் செய்ய இருக்கிறோம். முதலாவது பாடல் நம்மத்தில் இருக்கிற அன்பு சகோதரி ஜாஃப்லின் வந்து நிகரே இல்லாத சர்வேசா என்கிற பாடலை பாடி அந்நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னார், வானம் எனக்கு சிம்மாசனம், பூமி எனக்கு பாதப்படி.
நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துங்கன் இயேசுவை பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே. துங்கன் இயேசுவை பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே. துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயனை நெருங்கிடவும் நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும் மறைந்திடுமே. பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும் மறைந்திடுமே. இதிலும் விலை பெரும் பொருளே, இயேசு ஆண்டவர் திருவருளே, நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை மடங்கடித்தார். தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை மடங்கடித்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், மாளும் மாந்தரை மீட்டெடுத்தார். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கும் நம்பிக்கையற்ற நிலைமையிலே வாழுகின்ற மக்கள் கூட்டம் இந்திய தேசத்திலே கோடி கோடியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மனிதனாய் உலகத்திலே இறங்கி வந்து மனிதருடைய பாவத்திற்காய் மரித்தார் என்கின்ற உண்மை, அந்த சத்தியத்தை அறிந்திராத மக்கள் கூட்டம் திரளாய் வாழுகின்றது இந்திய தேசத்திலே.
எந்தன் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். எந்தன் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்திடேன், உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே.
பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீர் வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பணமாஸ்தியும் வீணல்லவோ. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பணமாஸ்தியும் வீணல்லவோ. பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசுவே, போதும் எனக்கு நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே.
உள்ள வந்துருங்க. சரி, சந்தோஷமா இருக்கீங்களா எல்லாரும்? ரைட். உலக மக்கள் தெய்வம் என்று சொல்லி வணங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கும் நாம வணங்குகிற இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்னன்னு தெரியுமா? என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அப்படி கண்டுபிடிச்சதுனால தான் இன்னைக்கு என்ன பண்றோம்? ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். எல்லாரும் கையை பிடிச்சுக்கோங்களேன், கையை பிடிச்சுக்கோங்க. சரியா? ரைட். இப்போ இந்த உள்ளங்கை இருக்கு பாத்தீங்களா? இந்த உள்ளங்கை தான் என்னது? உலகம். சரியா? உலகத்துக்கு மேல யார் இருக்கிறா இப்போ? லூயா. சரி, ஐயா சொன்னாங்கல்ல, IMS அப்படிங்கிற மிஷினரி ஸ்தாபனத்தை ஒன்று இருக்கிறோம். மிஷினரினா என்ன? What is missionary work? Missionary ஊழியம் என்றால் என்ன சொல்லுங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச மிஷினரி பேரை சொல்லுங்க பார்ப்போம். யாரு? ராக்லாண்ட். Very good. சே, அதுக்கப்புறம் ராக்லாண்ட் கூட இன்னொருத்தர் 3 பேர் வந்தாங்க தெரியுமா? யாரெல்லாம்? ராக்லாண்ட் மாத்திரம் வரல, கூட 2 பேர் வந்தாங்க. யாரு? ராக்லாண்டு, ஃபென்னு, அப்புறம் யாரு? மெடோஸ். இல்ல, 3 பேர். 3 மிஷினரி என்ன பண்ணாங்க? நம்முடைய பகுதியில் வந்து கலக்குனதுனால தான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? மீட்கப்பட்ட ராஜரீகம். ஸோ மிஷினரினா யாரு? ஒரு கோட்ஸ் இப்படி சொல்லுகிறது. ஒரு நம்முடைய மத்தியில் ஒரு பேரர் சொல்லுகிறார், எங்கெல்லாம் கல்வியும் நாகரிகமும் அதிகரி கிடக்கிறதோ அங்க போய் தோண்டி பாரியா, ஒரு மிஷினரியின் கல்லறை இருக்கும். மீண்டும் சொல்லுகிறேன், எங்கெல்லாம் கல்வி, நாகரிகம், மருத்துவம் சார்ஜ் கல்லறை இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்னா எதுக்கு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்? மிஷினரிகளின் கல்லறைக்கு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த மிஷினரி பணி என்ன அப்படிங்கிறது குறித்து அதிகமாக உங்களோடு கூட ஒரு சில நாடகங்கள், நடனங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த நிகழ்ச்சி. இன்னும் ஒரே ஒரு பாடலோடு கூட. சமார் அப்படிங்கிற ஒரு ஆதிவாசி இனத்தை சார்ந்தவர்கள், கணவன் மனைவி, ரெண்டு பிள்ளைகள். ரெண்டாவது பையனுக்கு கேன்சர் வியாதி. கேன்சர் வியாதி பாதிக்கப்பட்ட அந்த பையனை மந்திரவாதிகிட்ட கூட்டிட்டு போனாங்க. நான் அவங்களுக்கு மருத்துவம் என்னன்னு தெரியாது. பூஜாரிகள்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஒரு பூஜாரி சொன்னான், உன் பையனுக்கு கேன்சர் சரியாகும்னு சொன்னா, உன் பையனை கங்கையில தண்ணிக்குள்ள 5 நிமிஷம் என்ன பண்ணிருக்கணும்? முக்கியே வச்சிருக்கணும். தண்ணிக்குள்ள முக்கியே வச்சிருந்து அவனுக்கு இருக்கிற கேன்சர் வியாதி சரியாயிரும்னு சொன்னதை நம்பி கணவன் மனைவி மூத்த பையன் 3 பேருமா சேர்ந்து கேன்சர் பாதிக்கப்பட்ட அந்த பையனை, ரெண்டாவது பையனை தண்ணிக்குள்ள முக்கிய வச்சிருக்கிறாங்க. செய்த பாவத்துக்காக அந்த வாலிபன் அடிக்கப்படுகிறான். கர்நாடகால லமானி அப்படிங்கிற மக்கள் கூட்டம் தங்க வீட்டுல பெற்றெடுத்த மூத்த பெண் குழந்தைய தங்க வணங்குற தெய்வத்துக்கு தாசியாக ஒப்பு கொடுத்துடுறாங்க. அதாவது சின்ன வயசுலயே இந்த கோயிலை கொண்டு போய் விட்டுறணும், விக்கிரக கோயில்ல பூஜை செய்யணும், பூஜாரிக்கு உதவி செய்யணும். நாளடைவில் பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ண உடனே அங்க இருக்கிற விக்கிரகத்துக்கும் இந்த பிள்ளைக்கும் திருமணம் பண்ணி வச்சிருந்தாங்க, பொட்டு கட்டி விட்டுருந்தாங்க. என்ன பரிதாபம் தெரியுமா? இப்படி தேவதாசியாக ஒப்பு கொடுக்கப்படுகிற அந்த பிள்ளைகளுக்கு நாளடைவுல குழந்தைகள் பிறக்கிறது. ஆனா பிறக்கிற குழந்தைகளுக்கு அப்பா யாருன்னு சொல்லி அவங்களுக்கே
மனுஷனா இறங்கி வந்து நம்ம பாவங்களுக்காக, நம்ம சாபங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக சிந்தி ஜீவனை விட்டாருயா. ஐயா, மூணாவது நாள் உயிரோட வந்துட்டாரு. இன்னைக்கும் நமக்குள்ளதான் இருக்காரு, நம்ம இருதயத்துக்குள்ளதான் அவர் வாழ்றாரு, நம்ம கூட தான் இருக்காரு. உண்மையான தெய்வம் ஐயா.
ஐயா, அந்த தெய்வம் சந்தோஷம், சமாதானம் எல்லாம் தருமாய்யா?
<laughs> என்னய்யா நீங்க இப்படி கேட்டுப்புட்டீங்க? அந்த இயேசு தெய்வத்திட்ட சமாதானம் கேட்டீங்கன்னா நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எல்லாத்தையும் தருவார்யா.
ஐயா, அந்த தெய்வம் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் தருதுன்னு சொல்றிய. அந்த தெய்வத்துக்கு நம்ம என்னையா கொடுக்கணும்?
ஐயா, என்னையா நீங்க இப்படி கேட்டிருக்கீங்க? அந்த இயேசு தெய்வம் தார சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் நாம எதுவும் கொடுக்க வேண்டிய.
சொல்ற
ஆமா ஐயா, அந்த காட்டுக்குள்ள சர்பஞ்சுவால் உங்ககிட்ட ஏதாவது வேணும்னா கோழி கொண்டா ஆடு பணம் இப்படிலாம் கேட்கிறாருல. ஆனா இந்த இயேசு தெய்வத்துக்கு ஆடோ மாடோ கோழியோ பணமோ தேவையில்லையா. இயேசுவே எனக்குள்ள வாங்க, எனக்கு சமாதானம் தாங்க அப்படி சொல்லி ஒரு வார்த்தை கேட்டா போதும், அந்த இயேசப்பா இறங்கி வந்து உங்களுக்கு சமாதானம் தந்துருவாரு. ஆமாய்யா, எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையா,
இலவசமா தரேன்னு சொல்ற, அப்படிதானய்யா?
இலவசமா தாராரியா. ஐயா என்னாச்சுயா?
என் வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் சமாதானம் எதுவுமே இல்லையா, எதுவுமே இல்லையா.
ஐயோ, சரியா சரியா, அழாதீங்க அழாதீங்கய்யா.
பல பரிகாரங்கள் பண்ணையா, பல இடங்களுக்கு போனையா, கிடைக்கல. கடைசியா பத்து சந்தோஷம் சமாதானம் எல்லாம் வேணும்னா என் கையை வெட்டி காணிக்க கேட்டுச்சியா.
கடைசியா எல்லாம் வேணும்னா கையை வெட்டி காணிக்க நீங்க. ஐயா ஐயா, இயேசுவே, என்னையா இது? கைய வெட்டி இருக்கீங்களா?
நான் கையை வெட்டி காணிக்க கொடுத்துட்டேயா, காணிக்க கொடுத்து
ஏசப்பா, ஐயோ ஐயா, ஏன் இப்படி பண்ணீங்க?
ஐயா எனக்கு நிம்மதியும் கிடைக்கல, சந்தோஷமும் கிடைக்கலையா. வலி குணதையா அதிகம், கை போனதையா மிச்சம் ஐயா. ஆனா இப்போ ஒரு நல்ல செய்தியை சொன்னியா, இலவசமா தராரு சந்தோஷம் நிம்மதியெல்லாம்.
ஆமாய்யா.
அதை நீ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தா நான் என் கையை இழந்திருக்க மாட்டேன் ஐயா, கையை இழந்திருக்க மாட்டேன் ஐயா.
10 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா
போயா, என் கை போச்சியா ஐயா.
என்னையா?
என் கை போனதுக்கு நீ ஒரு காரணம் ஐயா. போயா போயா.
கை போனதுக்கு நான் காரணமா? ஐயோ, என் தாமத காரணமா? ஐயோ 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 ஐயோ,
சரி
இயேசுவே, என் தாமதத்தினால இந்த மலைக்குள்ள எத்தனை பேர் செத்து போயிட்டு இருக்காங்களோ தெரியலையே.
சரி சரி. காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா?
ஏசப்பா,
காடுகளில் பல நாடுகளில் ஜனம் சிதறுண்டு சாகுவதா பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் ஆடுகளை பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் ஆடுகளை அழைக்கிறார் இயேசு,
ஏசப்பா, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருங்க. இனிமே தாமதிக்க மாட்டேன் ஆண்டவரே, இனிமே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க மாட்டேன் ஆண்டவரே. என் தாமதத்தினால இனி யாரும் சாக கூடாதப்பா, யாரும் சாக கூடாது ஆண்டவரே.
அவரிடம் பேசு, நடத்திடுவார்.
ரைட், லைட் அப். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சக்கியா பக்கத்தில் இருக்க ராம்பூர் அப்படிங்கிற கிராமம். கங்கை நதியிலேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 38 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். லைட் ஆஃப் பண்ணுங்களேன். நின்று மெக்காஃபோனை எடுத்து பிரசங்கம் பண்ணுறார். கவனிங்க, மரத்தடிக்கிற மெக்காஃபோன் எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. இயேசுதான் உண்மையான கடவுள், ஒருவர் மாத்திரம்தான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் கொடுக்க முடியும். பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய அற்புதங்களை அதிசயங்களை குறித்து பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு 40-42 வயது மதிக்கத்தக்க பெண்மணி, அவ தான் மிஷினரி. இவ பேர் லயனா சமார் என்கிற ஆதிவாசி இனத்தை சார்ந்தவள். மணிக்கிட்டு இங்கே கை கிடையாது, கையில கட்டு போட்டுட்டு ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஓடி வேகமாக வந்தான். நீ என்னையா சொன்ன? சொன்னதை திரும்ப சொல்லு. மிஷினரி சொன்னாரு, இயேசுதான் உண்மையான கடவுள், ஒரு மாத்திரம்தான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க முடியும். கேட்டா இயேசுனா யாரு? கடவுள்மா. அப்ப அந்த ஆள் நீ கூட கூட்டிட்டு வந்திருக்கிறியா? அந்த இயேசுங்கிற ஆளை இவன் கூட கூட்டிட்டு வந்திருக்கிறியா? மிஷினரி சொன்னாரு, அவரு எங்கும் இருக்கிறார் கடவுள். அப்ப மீண்டும் கேட்டா, அந்த கடவுள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும்னா நான் அந்த கடவுளுக்கு எத்தனை பன்றி கொடுக்கணும், எத்தனை கோழி கொடுக்கணும், எத்தனை எலுமிச்சம்பழம் கொடுக்கணும், எவ்வளோ பணம் கொடுக்கணும்? மிஷினரி சொன்னாரு, நீ எதுவுமே கொடுக்க வேண்டாம், சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் அந்த இயேசு தெய்வம் உனக்கு இலவசமா தர்றார். மீண்டும் கேட்டா, நீ எதுவுமே கொடுக்க வேண்டாமா? எலுமிச்சம்பழம் கூட கொடுக்க வேண்டாமா? எதுவுமே கொடுக்க வேண்டாம் ஐயா, இந்த இயேசு கிறிஸ்து உனக்கு இலவசமா தர்றார். மீண்டும் மீண்டும் கேட்டா அழ ஆரம்பிச்சா, பைத்தியக்காரியை போல கத்த ஆரம்பிச்சா, மிஷினருடைய சட்டையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சா, தன்னுடைய ஆடைகளை கிழிச்சி முடியெல்லாம் பிரிச்சு போட்டுக்கிட்டு அவ சொன்ன ஒரு காரியம், அட பாவி மனுஷா, ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி என் கிராமத்துக்கு வந்து இந்த நல்ல செய்தியை சொல்லியிருந்தா என் கையை நான் இழந்திருக்க மாட்டேன்.
ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி அந்த கிராமத்துக்கு இந்த நல்ல செய்தியை, இயேசு தெய்வம் உனக்கு சந்தோஷம் தருகிறாரு, சமாதானம் தர்றாரு, நிம்மதி தருவாருங்கிற நல்ல செய்தியை என் கிராமத்துக்கு வந்து சொல்லி இருந்தா என் கையை நான் இழந்திருக்க மாட்டேன். நடந்தது என்ன தெரியுமா? அவளுக்கு ஒரு 6 மாசம் தூக்கம் கிடையாது. ராத்திரி யாரோ ஒருவர் காத்துக்குள்ள வந்து உன் கையை வெட்டி கொடு, உன் கையை வெட்டி கொடு கேட்கறது போல ஒரு சத்தம். மந்திரவாதிகளை பார்த்தா, பூஜாரிகளை பார்த்தா, ஒருத்தன் சொன்னா, நீ வணங்குற தேவதை உன் கையை வெட்டி கேட்குது, உன் கையை வெட்டி கொடுத்துரு. ஐயா வலிக்கும், தாங்க முடியாது. நான் கை வேணுமா நிம்மதி வேணுமா? நிம்மதி தான் ஏன் வேணும். தூங்கி 6 மாசம் ஆச்சு, ஒரு செகண்டு கூட என்னால் கண்ணை மூட முடியலை. தூங்காம இருக்கிறதுனால எனக்கு பைத்தியம் பிடிக்கிறதை போல மனநிலை எனக்கு போகுது, பித்து பிடித்தலை போல ஆளாயிருந்தேன். நிம்மதி வேணும். அப்போ கையை வெட்டி கொடுத்துரு. பூஜைகள்லாம் செய்து அந்த பூஜாரிக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு நேராக விக்கிரக கோயிலுக்கு போனா அருவாள் எடுத்தா, தான் கையை தானே வெட்டினா, அங்கே இருக்க விக்கிரகத்துக்கு முன்னாடி வச்சுட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்தா. ஒரு 2 நாள், 3 நாள், 10 நாள், 15 நாள் ஆனது. கை போனதான் மிச்சம். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. மிஷினரி இந்த ஃபோட்டோவை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனார். வாட்ஸ்அப் அனுப்பிட்டு கீழே இப்படி கேட்டிருந்தார், லேயண்ணாவுடைய கை வெட்டப்பட்டதற்கு காரணம் யார்? லேயண்ணாவுடைய கை வெட்டப்பட்டதற்கு காரணம் யார்? அதே கேள்வியை பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அருமையான Thiruvengadam சேகர திருச்சி பிள்ளைகளாகிய உங்கள் முன்பதாக வைக்கிறேன். யார் காரணம்? யாருங்க காரணம்? யார் காரணம்? நம்ம தான் காரணம் இல்ல? நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் இன்றைக்கும் சந்தோஷத்திற்காக, சமாதானத்திற்காக, நிம்மதிக்காக உடல் உறுப்புகளை வெட்டி எரிகிற மக்கள் கூட்டம் இந்திய தேசத்துல கோடி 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 கோடி. இரத்தப்பழி நம்மேல் விழும். காரணம் என்ன தெரியுமா? நாம் தலைமுறை கண்ட கிறிஸ்தவர்கள், பாரம்பரியமான கிறிஸ்தவர்கள், உண்மையான கடவுளை அறிந்து கொண்ட கிறிஸ்தவர்கள். பைபிள் அழகான வசனம் இருக்கிறது, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம். வெளிநாட்டில இருந்து, ஜெர்மன்ல இருந்து, டென்மார்க்ல இருந்து, ஸ்காட்லாந்துல இருந்து, இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு வந்த மிஷினரிகளில் அதிகமான பேர் எங்க வந்தாங்க தெரியுமா? எங்க வந்தாங்க? சொல்றது புரியுதா புரியலையா? வெளிநாட்டில இருந்து 250 ஆண்டுகளுக்கு முன்பதாக வெளிநாட்டில இருந்து கப்பல் ஏறி 8 மாசம், 9 மாசம், 10 மாசம் என்று சொல்லி கப்பல் பிரயாணம் பண்ணி இந்தியாவுக்கு வந்த மிஷினரிகளில் 100க்கு 90% மிஷினரிகள் வந்து இறங்கின இடம் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம். வசனம் அதிகமாய் சொல்லுகிறது, அழகாய் சொல்லுகிறது, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ, எவர்களிடத்தில் அதிகமான மிஷினரிகள் அனுப்பப்பட்டார்களோ அவர்களிடத்தில் அதிகம் கேள்விகள் கேட்கப்படும். பதில் சொல்ல வேண்டியது யாரு தான்? நீங்களும் நானும் தான். ஒரு சம்பவத்தை கூறி முடிச்சிடுறேன். யார் தெரியுதா?
ரேக்லண்ட் நம்ம எல்லாம் உருவாக்கினவர். ரேக்லண்டுக்கு அழைப்பு கொடுத்தது யாரு? ஹென்றி when அப்படிங்கிறவர். இவர் மூலமாக தான் ரேக்லண்ட் எங்கே வந்தார்? நம்முடைய பகுதிக்கு கடந்து வந்தார். அவர் படித்த ட்ரினிட்டி காலேஜில் ஒரு காணிக்கை எடுத்தாங்க. என்ன காணிக்கை? எதுக்கு காணிக்கை எடுத்தாங்க தெரியுமா? திருநெல்வேலியில், வட திருநெல்வேலியில் நடைபெறுகிற ஊழியத்திற்காக காணிக்கை எடுத்தாங்க. காணிக்கை எடுக்கும்போது ரேக்லண்ட் என்ன பண்ணாரு? அதில் ஒரு பணத்தை போட்டார். ரேக்லண்ட் யார் தெரியுமா? சாதாரணமான ஆளு கிடையாது. ரேக்லண்ட் தோரா அப்படிங்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க தாத்தா இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல எம்பியாக இருந்தவர். இங்கிலாந்து தேசத்தையே ஆளக்கூடிய வம்சத்துல பிறந்தவர் யாரு? ரேக்லண்ட் துரை. அவரும் காணிக்கப்பட்டார். ஹென்றி when சொன்னாரு, ஐயா ரேக்லாண்ட்ஸ், நீ போடுற காணிக்க வேண்டாம், யார் வேணும்? நீ தான் வேணும். நீ போடுற காணிக்க வேண்டாம், யார் வேணும்? நீ தான் வேணும். ஒப்பு கொடுத்தாரு, கிளம்பிட்டாரு, வந்தாரு. 1855 நம்முடைய பகுதியில் ஊழியம் செய்ய வந்தாரு. 37 ஊழியத்த ஆரம்பிச்சிட்டாரு. 855 ரெண்டு சம்பவத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன், சரியா? இது ரேக்லண்டுடைய டைரியில இருந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. ரேக்லண்டுடைய டெய்லி நாட்குறிப்பில் இருந்து தமிழ் மொழிபெயர்க்கப்பட்ட சம்பவம். 1855 செப்டம்பர் 14ஆம் தேதி ஈஞாறு கிராமம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈஞாறு அப்படிங்கிற கிராமத்துக்கு, சிவகாசி பக்கத்தில் இருக்கிற ஈஞாறு அப்படிங்கிற கிராமத்துக்கு என்ன பண்றாரு? கடந்த அதுல போட்டிருக்கிறத அப்படின்னு நான் தமிழ்ல படிக்கிறேன்.